சாப்டர் ஸ்டார்டிங்கில் இங்கே இருக்க எல்லாருமே அங்கே உட்காந்துட்டு பார்த்து அலர்ட் இருக்காங்க. இப்போது இவர் யாருன்னா, இவர் தான் கோலியன் குரூப்போட லீடர் யோம் சியோன் சியோக். இப்போ இவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, நான் எவ்வளோ யோசித்தாலும் சரி, இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னோட காதுகள்லாம் பழுதாகிட்டா மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு இவரை சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் காமிக்கிறாங்க. இவர் யாருன்னா, இவர் தான் கோலியன் குரூப்போட செகண்ட் இன் கமாண்டர். இவர் வந்து head of the mad dragon சொல்லுவாங்களாம். இவர் பேர் வந்து மிங் டெங் ஹோ. இப்போ கோலிவுட் குரூப்போட லீடரும் என்ன சொல்லிருக்காருன்னா, நேற்று ராத்திரி தேஜில் அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அங்கே இருந்த ஒருத்தரும்,
ரொம்ப நேரம் ஆகிய பொருட்கள் வராத காரணத்தினால நாங்கள் டிராகன் ஸ்குவாட் அந்த தேஜில் செக் பண்ண அங்கே போயிருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, அங்கே பொருட்களே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு இவரும் சொல்லிருக்காரு. இதை கேட்ட அங்கேருந்து இன்னொருத்தரும், சரி அப்போனா நம்மளோட ட்ரக்ஸுக்கும் அங்கேருந்து நம்மளோட கஜானாக்கும் என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் நாங்கள் போயிட்டு அங்கே செக் பண்ண சொல்ல அங்கே அங்கே வந்து எல்லா பொருட்களுமே ட்ரக்ஸ், அதுக்கப்புறம் மற்ற மதிப்புமிக்க பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னு இவரும் சொல்லிருக்காரு.
இதை கேட்ட கோலியன் குரூப் லீடரும் செம்ம காண்டில் அவரோட இன்னர் கீ எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டு, என்னவா இருந்தாலும் சரி அதான் நம்மளோட இதயமே, எனக்கு இதுலேருந்து ஒன்று நல்லா தெரியுது, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான், என்னோட காதுகள் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இருக்க உங்களை மாதிரி இருக்க புழுக்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம். இதனால அங்கே இருக்க எல்லாரும் காது மூக்குலையுமே ரத்தம் வந்தது. அதனால அங்கே இருக்க ஒருத்தவனும் குரூப் லீடர் அப்படின்னு கத்துறான். அதனால அவர் கொஞ்சம் அவரோட கோபத்தை கம்மி பண்ணிட்டு, சரி நீங்கள் இதுக்கு ஹையஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து என்னன்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் காங்சன் அவனும் அவனோட பிளேஃபுல் டிராகன் ஸ்குவாட் அதை பற்றியும் என்னன்னு கொஞ்சம் விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட இவனும் இப்போ என்ன சொல்லிருக்கான்னா, என்னை முதல்ல மன்னிச்சிருங்க, இப்போ வந்து என்னன்னா நான் பேட்டில் நடந்த இடத்த போயிட்டு செக் பண்ணேன், அங்கே வந்து ஹெட் ஆஃப் the playful டிராகனோட ட்ரேஸும் அதுக்கப்புறம் டிவைன் கீயோட ட்ரேஸும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் இவனும். இதை கேட்ட கோலியன் குரூப்போட லீடர் என்ன சொல்லிருக்காருன்னா, இப்போ வந்து நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணீங்கன்னா, நீங்கள் அங்கே போயிட்டு பார்க்க சொல்ல அங்கே வந்து எந்த சடலம், அதாவது எந்த பணமுமே இல்லை, அதனால் இப்போது என்னவா இருக்கலாம்னா சந்தேகம், இப்போது அவனோட முக்கியமான வெப்பன் வந்து பாய்சன் தான், அதனால் இப்போ உங்களுக்கு புரியும் இதுவாக கூட அவனோட ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு கோலியன் குரூப்போட லீடர் இன்னும் குழப்பமாக சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்க இன்னொருத்தன் என்ன சொல்கிறான்னா, ஐசி எனக்கு இப்போ புரியுது, இப்போ என்னன்னா காங்சனோட விருப்பத்துக்கு யாருன்னா ஒத்துக்கலன்னா அவன் வந்து கண்டிப்பாக எல்லாரையும் கொலை பண்ணுவான், அதனால் அவங்களையும் கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது, அவன் அவங்கள கொலை பண்ணி அவங்களோட பாடியை எங்கன்னா ஒளிச்சு வச்சிருக்க வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இவங்களோட ஆள் மேலே இவங்களே சந்தேகப்படுறாங்க. இப்போ லீடர் என்ன சொல்லிருக்காருன்னா, இப்போலேருந்து நீங்கள் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் காங் சன்சு அவன் மேலே ஒரு கண் வைக்கணும், அது எப்படின்னா அவன் எங்கன்னா வெளியே ட்ரேட் பண்ணுறானா அப்படின்றத பாருங்கள், அதுக்கப்புறம் அவன் எங்கன்னா அன்ஐடென்டிஃபைடு ஃபேக்ஷன்
எதனா ஓப்பன் பண்ணியிருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அதை வச்சும் ட்ரேஸ் பண்ணுங்கள் அவனை. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கத்துலேருந்தும் நீங்கள் எல்லாத்தையும் விசாரிக்கணும் அப்படின்னு இவரு சொல்கிறாரு. இதை கேட்டாங்க இருங்க மொத்த பேருமே எஸ் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரும் என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னா, இந்த இன்சிடெண்ட்டை பிரேக்கிங் கிளானில் நடந்த என்னோடய அவமானத்தை கூட ஒப்பிடும்போது இது ஒன்றும் அவ்வளோ பெருசாக தெரியல. இந்த இன்சிடெண்ட்டை பற்றி மந்த்லி மீட்டிங்கில் எவனா பேசினாலோ சொன்னாலோ எனக்கு வந்து மிகப்பெரிய டேஞ்சர் உண்டாகும். அது கண்டிப்பாக நடக்கும். நான் என்னோடய வெல்த்தை, அதாவது மணியை மீட்டெடுக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு என்னோடய பவரும் அந்த கனெக்ஷன்ஸும் வேணும். அப்போ தான் நான் அந்த கிரேட் கிளான் கூட ட்ரக்ஸுக்கும் கிட்னாப்பிங்க்கும் கனெக்ஷன்ஸை வச்சுக்க முடியும். இப்போ இருக்க ஆளுநர் வந்து முன்னாடி இருந்த ஆளுநர் மாதிரியே நம்ம பக்கம் வந்தால் நம்ம அந்த குற்றவாளியை சுலபமாக கண்டுபிடிச்சி போட்டு தள்ளிடலாம். அதுக்கப்புறம் இதை எந்த பிரச்சனையும் ஆகாத அளவுக்கு மூடி மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு இவர். அதுக்கப்புறம் கமாண்டர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, நிச்சயமாக அவனுங்க பல பேர் இருக்கானுங்க, ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அவன் தனி ஆள் இல்லை அப்படின்னு இவனை சொல்கிறான். அதுக்கு கோலிவுன் குரூப் லீடரும் அது எப்படி நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவனும், ஏன்னா நம்மளோட அந்த மலை மாதிரி இருக்க அவ்வளோ காசையும் அவனுங்க ஒரே ராத்திரியில் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கானுங்க. அவனுங்க கண்டிப்பாக பல பேர் இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையுமே ஹைட் பண்ணியிருக்க முடியும், அதாவது மறைச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இதை மறைச்சிருக்க முடியும்னா, இப்போது அவனுங்க வந்து அவ்வளோ தங்கத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த வண்டியில் வைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு வண்டியில் வைக்கிறாங்கன்னா அந்த வண்டியோட சக்கரம் கீழே பதியும்ல, அந்த சக்கரத்தோட அச்சு கூட கீழே பதியாத அளவுக்கு எல்லாம் மறைச்சிருக்கானுங்கன்னா அவனுங்க எத்தனை பேர் இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. இதை கேட்ட கோலியன் குரூப் லீடரும், சரி அப்போ நான் மற்ற எல்லாரையும் மற்ற வேலைகளை விட்டுட்டு இது அவங்களோட முழு ஒர்க்காக எடுத்து பண்ண சொல்லு அப்படின்னு இவரும் ஆர்டர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவனும் எஸ் சார் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் கொட்டாய் விட்டுட்டு ஏதோ ஒரு வண்டியில் எங்கேயோ போயிட்டுருக்கான். நம்ம ஹீரோ கூட நம்ம அசிஸ்டண்ட்டை போயிட்டுருக்கான். நம்ம அசிஸ்டண்ட்டு என்ன சொல்லிட்டுருக்கான்னா, கிளான் லீடர் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி கொட்டாய் விட்டுனீங்கன்னா உங்களோட விரல், காது, மூக்கு எல்லாத்துலேருந்தும் இந்த கொட்டாய் தான் மாஸ்டர் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எப்படியோ கமிஷன் கிளானோட டெவலப்மெண்ட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க, ஆனால் பார்லருக்கு நீங்கள் எதுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டுன்னு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும், நீ தினைக்கும் திட்டுன்னு இருக்கிறதுனால நான் என்ன என்னோட மூடை மாற்றவா போகிறேன் அப்படின்னு கேட்டுன்னு இருக்கான். அதுக்கு அவனும், கிளா கிளான் லீடர் நீங்கள் எதுக்கு இப்போ அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுன்னு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும், இவரோட பர்சனாலிட்டி வேறு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப மோசமாயிட்ட மாதிரி எனக்கு தோணுது, எப்படியோ எல்லோரும் நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ என்னன்னா, நம்ம ஹீரோ அங்கே கொள்ளடிச்ச எல்லா காசையுமே ஒரு ஊருக்கே தானமாக கொடுத்துட்டு இருக்கான். அதனால் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே, நீங்கள் பண்ண உதவிக்கு நன்றி, நீங்கள் பண்ண உதவிக்கு ரொம்ப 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 நன்றி, இதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு வழியில் ஃபேவர் கண்டிப்பாக பண்ணுருவோம், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஃபேவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணுலேருந்து ஆனந்த கண்ணீரை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவங்களோட உடம்புல இருந்த எல்லா டாக்ஸிக்கையுமே என்னோட டெத்துக்கு எக்ஸ்ட்ராக்ஷன் மூலியமாக அப்சர்வ் பண்ணிட்டேன். இனிமே அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம், முக்கியமாக அவங்க எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும், கடைசி வரைக்கும் நான் இவங்க கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து எடுத்த கோல்டை ஜேஜியாங்கில் இருக்க மக்களுக்கு கொடுத்துருக்கேன்.
அந்த கோல்டை வச்சுட்டு அவங்க ஒன் இயருக்கு லக்ஸூரியாக வாழ முடியும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க கோல்டை நான் தேவையில்லாததுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதை வச்சுட்டு இந்த பிளட் செட்டால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதிக்கப்படுவாங்க, அவங்களுக்காக தான் நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பிளட் செட் காத்துருங்க, உங்களை நெசுக்க நாங்கள் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ இங்கே அப்படியே கட் பண்ணால் ஒரு இடத்த காமிக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ அவனோட அசிஸ்டன்ட் கூட விசில் அடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான்னா, நல்லது இந்த நிலம் அருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதை கேட்ட அசிஸ்டண்ட்டு செம்ம ஷாக் ஆயிடுறான். அதுக்கப்புறம் அந்த வியாபாரி என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, ஓ டியர், உங்களுக்கு வந்து ஒரு ஞான கண் இருக்குது, அதனால தான் நீங்கள் ஒரு நல்ல டிசிஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு இந்த வியாபாரி. அதுக்கப்புறம் இதை பார்த்த அந்த அசிஸ்டண்ட்டும் இந்த வேஸ்ட் லேண்டை வாங்குறதும் காற்றுல மணியை தூக்கி வீசுறதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்ட அந்த வியாபாரியும், டேய் எதை வேஸ்ட் லேண்டுன்னு சொல்லிட்டு இருக்க, உங்கள் மாஸ்டர் மாதிரி உனக்கு ஒரு ஞான கண் இல்லையா அப்படின்னு கேட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அசிஸ்டண்ட்டும், டேய் யார் ஏமாத்த பார்க்குற, உனக்கே கொஞ்சமாக சீத்தை நினச்சி அசிங்கமாக இருக்கா இல்லையா, இந்த மாதிரி ஒரு பயிரிடவே முடியாது இந்த மாதிரி ஒரு தரிசு நிலத்தை நீ ஒரு வளமான நிலம்னு சொல்லிட்டு விற்கிறியா எங்ககிட்ட, எங்கேயே ஏமாத்துற பார்த்தியா நீ அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆமாம் இது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இதுக்கு இந்த வியாபாரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் தராரு. இப்போ என்னன்னா, இதில் வந்து பயிர் விளையாது, ஏன்னா இதில் யாருமே பயிர் விளைய வைக்கலை. இது வந்து விளைய வைக்காத காரணத்தினால இதோட வளங்களை சேமித்து வச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு தான் இதோட சேமிப்பு வந்து முடியுது. இதோட நீங்கள் இப்போ வந்து ஒரு விதை போட்டால் கூட நாளைக்கே அது ஒரு மரமாயிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது விற்கிறவங்க எப்படி சொல்லி விற்பாங்க அந்த மாதிரி சொல்லி வித்துட்டு இருக்காரு. டேய் ரொம்ப ஓவரா போடுற நீ, ஏன்னா இது வரைக்கும் காமிச்ச எல்லா வேஸ்ட் லேண்டை விட இதான் அதை விட வேஸ்ட் லேண்டாக இருக்கு, இது வந்து ஒரு கழிவு நிலம், அது தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரிலாம் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஏய் அமைதியாரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போ என்ன சொல்லிட்டுருக்கானா, சரி நீங்கள் இப்போ காமிச்ச எல்லா நிலத்தையுமே நான் வாங்கிக்கிறேன், ஏன்னா மற்ற நிலங்களோட ரேட்டை விட இது பத்தில் ஒரு பங்கு தான் வருது, அதனால நான் பெரும் அதிர்ஷ்டசாலி, அதான் லக்கி ஃபீலோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. சரி வாங்க நம்ம இதை இப்பயே முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட அந்த அசிஸ்டண்ட்லாம் ஷாக்கு. அதுக்கப்புறம் இந்த வியாபாரியும், நான் ஒரு ஏமாற்றுக்காரனை பிடிச்சிருக்கேன், கடைசியில் இந்த நிலத்தை நான் விற்க போகிறேன், வாங்க வாங்க இப்பயே முடிச்சிடலாம் வாங்க, இங்கே இந்த அக்ரிமெண்ட்டில் சைன் போடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அசிஸ்டன்ட் நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும், டே வாங்க சாம், எதுக்கு நீ இப்போ மூஞ்சி அப்படி வச்சிருக்க அப்படின்னு கேட்டுருக்கான். அதுக்கு அசிஸ்டண்ட்டும், இல்லை நீங்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், ஏன்னா இந்த ஊர்லேயே நீங்கள் தான் அதிகமாக வேஸ்ட் லேண்டை வச்சிருக்க ஒரு விவசாயி ஃபார்மர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்டால் நம்ம ஹீரோவும், டேய் என்கிட்ட எல்லாத்துக்கும் பிளான் இருக்கு, நீ எதுக்கு கவலைப்படுற? என்ன நான் எதுக்கு கவலைப்படணும், நீங்கள் எங்களோட மாஸ்டர், நான் வந்து நீங்கள் சொல்கிறத மட்டும் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டு சரி வாங்க நம்ம சீக்கிரமாக கேரேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அங்கே பார்த்துட்டு, ஏ வாங்க சாம் வா நம்ம போயிட்டு அங்கே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு யாருன்னா இங்கே இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பிளாக் ஸ்மித்தோ என்ன வேலையாக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் நாங்கள் இங்கே ஒரு சோடு வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த இடத்த பார்த்தா அந்த இடம் மாதிரியே இருக்கு அப்படின்னு நம்ம தாத்தாவும் கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமாம் அந்த இடம் மாதிரி தான் இருக்குது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் ப்ராப்பர் சென்டென்ஸாக பேசாமல் என்னென்னவோ பேசிட்டு இருக்கு. சரி அந்த வேஸ்ட்லலாம் வாங்கிட்டு இருக்க பெரும் புத்திசாலி இல்லை முட்டாள் அது நீ தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்ட அசிஸ்டண்ட்டும் யோ கேவா வாய் மூடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு குரல் வருது. என்னென்னா ஓ இங்கே கஸ்டமர் வந்திருக்காங்களா அப்படின்னு ஒரு குரல். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஓ எங்கள் தாத்தா உங்ககிட்டயே சண்டை போட்டிருக்காரா, சரி என்னை மன்னிச்சிருங்க, அவர் வந்து உள்ளேருந்து பார்க்க சொல்ல ரொம்ப நல்லவர், ஆனால் கொஞ்சம் கடுமையாக பேசுவார், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுருக்கு இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுனா அசிஸ்டண்ட் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டுருக்குன்னா எக்ஸ்கியூஸ் மீ, நான் பின்னாடி நின்றுட்டு இருக்க சொல்ல எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, ஸ்வாடு வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து ஸ்வாடு உருவாக்குறது இல்லை, அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஃபார்மிங் டூல்ஸ் இதை உருவாக்குறோம். இது வந்து ரொம்ப உழைக்கும், வலிமையாக இருக்கும், அதுக்கப்புறம் இதோட ஆயுட்காலம் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி இதில் எதனா ஒன்று வாங்கிக்கலாமா அப்படின்னு அசிஸ்டன்ட் கிட்ட கேட்டிருக்கான். அதுக்கு அசிஸ்டண்ட்டும் ஓ இதான் ஃபார்மிங் டூல்ஸா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ம் இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து போட்டு இதில் மொத்தம் பத்து இருக்குது, நான் பார்த்தது பத்து, நான் வாங்க போகிறது பத்து அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் ஆமாம் நீங்கள் பார்த்தது எல்லாமே நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஹீரோ பத்து வாங்கிக்கிறாள் அதனால். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சரி நான் அப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அந்த தாத்தாவும் என்னது போயிட்டு வரியா, இன்னொரு வாட்டி நீங்கள் வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா நீ நானும் பார்த்துக்கவே கூடாது இன்னொரு வாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் விதி ஆசைப்பட்டா நம்ம இன்னொரு தடவை கண்டிப்பாக சந்திப்போம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு புரியாமல் பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ திரும்பவும் சரி நான் அப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இதை கேட்ட அந்த தாத்தாவும் திரும்பவும் டென்ஷன் ஆகிறாரு. அவ்வளோதான். சரி இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.